வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 16வது பாட்டு. இதுவரைக்கும் தூங்கிட்டு இருந்த ஒரு பக்தைய கிளம்பி வா, லேட்டாச்சு, பெருமாளை பற்றி பாடணும், பெருமாளை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னது மாதிரி அவுட்லைன். இப்போ அவுட்லைன் என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கோயிலுக்கு போயிட்டாங்க, கோயில் வாசல்ல நிற்கிறாங்க, பெருமாளை பார்க்கணும். வாசல்ல வழக்கம் போல செக்யூரிட்டி விடுறதுக்கு மறுக்கிற மாதிரி இருக்கார். அப்போ அந்த அவுட்லைன்ல தான் இந்த பாட்டு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிரழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். செக்யூரிட்டி கிட்ட கதவை திறப்பாங்கிறாங்க. ஏன் உனக்கு கதவை திறக்கணும்? இந்த வாயில் காப்போர் வாசல்ல நின்றுகிட்டு இருக்கமே, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வேலையா இருக்குதே, எந்த ஒரு வாயில் காப்பவரும் சந்தோஷமா அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. குறிப்பா விடுதியில உணவு பரிமாறுகிறவர்கள், பரிசாரகர்கள் அப்படின்னு ரொம்ப தமிழ்ல சொல்லுவாங்க. அவங்க சர்வர், செக்யூரிட்டி, இவங்கெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வேலையில இருக்கிறமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது விஐபி செக்யூரிட்டின்னா அந்த வருத்தம் இல்லாம கூட இருக்கலாம். ஏன்னா விரட்டி விடுறதுல ஒரு சந்தோஷம், சாடிஸ்டிக் ப்ளஷர், அதெல்லாம் முடியாது, பார்க்க முடியாது. ஆம் ஆம், அந்த விஐபியே வந்து வாசல் நின்னா கூட வெயிட் பண்ணுங்க, வீட்டுக்குள்ள விடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க போல. ஆமாம், அதான் ஒரு கோயில்ல வாயில் காப்போன் கிட்ட பக்தர்கள் கேட்குறாங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபன், எங்கள் நாயகன், உலக நாயகன் நந்தகோபன், கோயில் காப்போனே, கோயிலை காக்கிறவன், வாயில் வாசலிலே நின்று எங்களை அனுமதிப்பதற்கான பவர் அவர்கிட்ட தான் இருக்குது. மணிக்கதவும் தாழ்த்திறவாய், கொஞ்சம் தயவு செய்து கதவை தர. செக்யூரிட்டி கேட்கிறார், உங்களை எல்லாம் பார்த்தா ரொம்ப சிம்பிளா இருக்கு, நீ எல்லாம் இங்கெங்க வந்த, உன்னை யார் வர சொன்னது கேட்கிறார். அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். இந்த விஐபி கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு சிம்பிள் ஏழை எளிய மக்களை பார்த்தா நீங்க வந்து என்ன பாருங்கன்றுவாங்க. அவங்க இதை நம்பி போய் பார்க்கும்போது செக்யூரிட்டி ஆமாமா அவர் சொல்லியிருப்பாரு, எங்க கிட்ட எங்க கிட்ட விட சொல்லி சொல்லலையே, இப்படி ஒருத்தர் வருவாங்க விடுங்கன்னு சொல்லி சொல்லலையேன்னு செக்யூரிட்டி சொல்லுவாங்க. இப்போ இந்த பக்தைகள் கோயில் வாசலில் இருக்கிற பக்தைகள் சொல்றாங்க, பெருமாள் தான் வர சொல்லியிருக்காரு, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், அவரே வர சொல்லியிருக்காரு. அப்ப அவ்வளவு பெரிய ஆளா நீங்க அப்படின்னு செக்யூரிட்டி கேட்டா அதுக்கு ஒரு கான்செப்ட், ஒரே வார்த்தை, ஆண்டாளுடைய அற்புதமான வார்த்தை, தூயோமாய் வந்தோம், சுத்தமா வந்திருக்கோம். கோயிலுக்கு போவதனால் சுத்தமாவது உண்டு. சுத்தமான பிறகுதான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா யாருமே கோயில்ல இருக்க முடியாது, பெருமாள் மட்டும்தான் இருக்க முடியும். கோயிலுக்கு போய் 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 சுத்தமாவது உண்டு. தினம் தினம் பாத்திரத்தை விளக்குறோம், தினம் தினம். அப்போ மனசுங்கிற பாத்திரத்தை விளக்குகிற சோப்பு இறைவன் கையில் இருக்கு, அங்க போய் வாங்கி விளக்கிட்டு வர்றோம். அப்புறம் மறுபடியும் இந்த கலியுகத்துல எல்லார்கிட்டையும் பேசி பழகி நடிச்சு பொய் பேசி வாழ்றப்ப மனசுங்கிற பாத்திரம் அழுக்காயிடுது. அதனால திரும்பவும் போறோம். இப்படி தூயோ. ஆனா அவங்க அப்படி வரல, சுத்தமாயிட்டு வந்திருக்காங்க. சுத்தமாயிட்டு அவங்களே கடவுள் மாதிரி. ஆனா அவங்களுக்கு தான் கடவுளுங்கிறது தெரியாது, கடவுள் மாதிரிங்கிறது தெரியாது. ஏன்னா அந்த சுத்தமாக்கி விட்டவன் பெருமாள் நாராயணன். அதனால வந்திருக்காங்க. இதோ அனுப்புறேன் இதோ அனுப்புறேன்னு சொல்லி சொல்லி பேச்சை மாத்திட்டே இருக்காதப்பா. வாயிற் காப்போனே, கோயில் காப்போனே, கதவை தர கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே. கொடி தோரணம், அதாவது இவங்கள்ட்ட ஆயர்பாடியில கண்ணுக்குட்டி மாடு மேய்க்கிற சின்ன பொண்ணுக பசங்கிட்டெல்லாம் நல்லா சிரிச்சு பேசி அவர்களோடு ஒருவராக விளையாடி ஒரு நல்ல பழக்கத்தை உண்டாக்கின எம்பெருமான் கண்ணன் ஆக்சுவலா ஒரு பெரிய ஆளு. எப்படி ஒரு ராஜா ஊர்வலம் வருகிற பொழுது, நகர்வலம் வருகிற பொழுது சாதாரண மக்களோடு உரையாடிட்டு வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அங்க போனா இதே ப்ராப்ளம் தான், செக்யூரிட்டி செக். வாயால மாத்தி மாத்தி பேசாத. நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய். அந்த கதவை தான் நாங்கள் ரொம்ப நேசிக்கிறோம். ஏன்னா கதவு திறந்தாதான் கண்ணபிரானை பார்க்க முடியும். எனவே அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் வந்துட்டோம், கோயிலுக்கு வந்துட்டோம். வாசல்ல ஆள் இருக்காரு, போனோம். நாங்கள் உள்ள நுழைவதற்கான தகுதி மற்றவங்களோட எங்களுக்கு தகுதி அதிகம். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சுத்தப்படுத்திக்க வர்றாங்க, நாங்கள் சுத்தப்படுத்திட்ட பிறகு வர்றோம். அதான் நாங்கள் தண்ணீர் கலக்காத பால். அப்ப காஃபிக்கு யார் எலிஜிபிள்? தண்ணி கலக்காத பால் தானே காஃபிக்கு தகுதியான பால். அதனால எங்களை முதல்ல அனுப்பு. நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். எனவே பக்தி மன சுத்தத்தோடு சம்பந்தப்பட்டது. மன சுத்தம் வேண்டும் என்பதற்காக பக்தி செய்கிறவர்கள் உண்டு. ஆனால் இந்த பக்தி டிமாண்ட் அண்ட் சப்ளை. நாங்க கேட்கிறோம், நீ குடு. கடவுளோட கான்செப்டே அதுதான். அதனால தானே அசுரர்கள் தவம் பண்ணா கூட வரம் கொடுத்துருக்காங்க. யார் தவம் பண்ணாலும் வரம் கொடுக்கணும், அதுதான் டிமாண்ட் சப்ளை. அதை பெருமாள் பண்ணியே தீருவார். எனவேதான் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆனா பெருமாள் விஐபி மாதிரி கிடையாது. சாதாரண ஆளையெல்லாம் உள்ள விட்டுறாதே, ஆளை பார்த்து விடு அப்படிலாம் சொல்ல மாட்டார். ஏழை எளியவர்கள், சாதாரணமானவர்கள், அவர்களுக்குத்தான் முன்னுரிமை. அப்படி பார்த்தா வெங்கடாஜலபதியை கிட்ட போய் பார்க்கறதுனாலேயே ஒருத்தருக்கு எல்லா செல்வமும் கிடைச்சிருமா? திருப்பதியில பார்க்குறோம், கிட்ட போய் பார்த்துட்டு வராங்க நிறைய பேர் விஐபிக்கள். அவங்க வாழ்க்கையில தான் சந்தோஷம் அதிகம் இருக்கா? 2 மணி நேரம், 3 மணி நேரம், 10 மணி நேரம் நின்று பொது வரிசையில பார்த்துட்டு வராங்களே, அவங்க வாழ்க்கையில சந்தோஷமே இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? பெருமாள் விஐபிகளை பார்ப்பதில்லை. விஐபி போய் பெருமாளை பார்ப்பாங்க, அது வேற. பெருமாள் நம்மளை பார்க்கணும். அவர் ஒரு வினாடி பார்த்துட்டா பார்க்கப்படுகிறவர்கள் விஐபி இல்லை. ஆமா, ஆகவேதான் இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கலாம். பல பேர் கோயிலுக்கு போன பிறகு சுத்தமாகி வருவார்கள், வெளியே வந்து கொஞ்ச நாளில் அழுக்காவார்கள், திரும்பவும் சுத்தமாக கோயிலுக்கு போவார்கள். ஆனால் இந்த ஆயர் பாடி சிறுமிகள், கண்ணுக்குட்டிய ஓட்டிட்டு பசுமாட்டை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்க ஏற்கனவே சுத்தமானவர்கள் வருகிறார்கள். எனவே கதவை தர, கண்ணபிரானே உன்னால் சுத்தமானோம், இந்த சுத்தம் நிரந்தரமாக எங்களுக்கு அமையட்டும், இயல்பாகவே நாங்கள் சுத்தமானவர்கள், இன்னும் பரிசுத்தமாவோம் பரிசுத்தமாவோம், அதற்கு உன்னுடைய பார்வை வேண்டும் பரந்தாமனே, பாரு எங்களை பார் பெருமாளே பார் என்று கேட்டு செக்யூரிட்டி கிட்ட ரிக்வஸ்ட் பண்றாங்க. அதுதான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். பாடுறோம், அவர் துயில் எழ வேண்டும் என்பதற்காக பாட்டு பாடுறோம், கெஞ்சுறோம், கேட்கிறோம், எப்படி வேணாலும் வச்சுக்கோ. கதவை தர அவரே சொல்லியிருக்கார் வர சொல்லி. ஆமாமா அவர் சொல்லியிருப்பாரு, அதுக்காக அப்படின்னா கொஞ்சம் பேசி கதவை தர என்று ஆண்டாள் பக்தர்களின் மூலமாக பெருமாளை கேட்கிறார். நாமும் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.